ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் இப்போ எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, கோயிலுக்கு, முருகர் கோயிலுக்கு போகிறோம். எங்கள் வீட்டு பக்கத்தில் தான், ஒரு 20 நிமிஷம் ஆகும். மலை மேலே நல்லாயிருக்கும், வாங்க பார்க்கலாம். நானும் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் மலை மேலே இருக்கிற கோயிலுக்கு. வாங்க, அங்கே போயிட்டு நம்ம சாமி காட்டலாம் எப்படி இருக்குன்னு.
That is world கோயில். That is world கோயில்.
இந்த நல்லா பார்த்துக்கோங்க, இந்த ஆர்ச்சு எப்படி இருக்குன்னு. அடுத்து பார்த்திங்கன்னா இதுதான். அதாவது நம்ம எங்கே வந்திருக்கோன்னா, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பார் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். இந்த குன்றின் மேலே இருக்கிற குமரனை பார்க்க தான் நம்ம இப்போ வந்திருக்கோம். இது பார்த்திங்கன்னா படிக்கட்டில், ஒவ்வொரு படிக்கட்லேயும் ஒவ்வொரு ராசிக்கு, அந்த ஒரு ராசியில் 3 நட்சத்திரம் இருக்குங்க, அது மாதிரி எழுதியிருக்காங்க போல். 27 நட்சத்திரம் மேசத்துலேருந்து அப்படியே ஒவ்வொன்றில் எழுதியிருக்காங்க அந்த நட்சத்திரம். அது பாருங்கள், இது கோயிலுக்கு அந்த ஆர்ச் பின்னாடி சைடில் ஓம்னு எழுதியிருக்காங்க. சின்ன குன்று தான், ரொம்ப நல்லா இருக்குது. அவங்க இதான் எங்கள் சித்தி என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது, கல்யாணம் முடிஞ்சதுக்கப்புறம் அங்கே வந்தாங்களாம். ஆனால் அப்போல்லாம் இந்த மாதிரி எதுவுமே இல்லை, மலை மாதிரி. அவங்க மலை தான், மலைன்னு சொல்கிறாங்க, ரொம்ப பெருசு கூட இல்லை, குன்று தான். மலை மாதிரி இருந்தது. நாங்கள் கல், ரொம்ப கல் இருந்தே பாருங்கள், பாறை தாங்க, பெரிய பெரிய கல் தான். இங்கே எங்கள் ஊர் சைடு பார்த்திங்கன்னா நிறையா மலை மேலே கல்லுங்க அந்த மாதிரி தான் இருக்கும். பெரிய பெரிய பாறைங்க தான், அப்படி தான் இருக்குமா. ஏறி வரத்துக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்போ சாமியார் ஒருத்தர் இருந்தார், நல்லா ரொம்ப வயசானவர், முடியெல்லாம் ரொம்ப நீளமாக வளர்த்துட்டு அங்கேயே உட்காந்துருப்பார் ஒரு வயசானவர் அப்படின்னாங்க. ஆனால் அவங்களுக்கு இப்போ மேரேஜ் ஆகி 40 வருஷம் ஆகுது. அவங்க அதுக்கப்புறம் இப்போ தான் வராங்க போல். அவங்களே என்ன சொல்கிறாங்க, இது சூப்பராக கட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் இது 2015இல் தான் இது கட்டியிருக்காங்க போல். அதுக்கு முன்னாடிலாம் அது குன்றில் அப்படியே சாமி இருந்திருக்கு, அது அப்படியே தான் கும்பிட்டு வந்திருக்காங்க. இப்போ தான் இதெல்லாம் கட்டியிருக்காங்க. அங்கே மேலே இருந்து குழந்தைங்களாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இங்கே சுற்றி இடம் நல்லா ஃப்ரீயாக கட்டியிருக்காங்க. இங்கே மேரேஜ்லாம் நடக்குதாம். ரொம்ப பெருசு தாங்க இடம், நல்லாயிருக்கு. ஃப்ரீயாக சுற்றி நம்ம பார்க்குறதுக்கு நல்லா. நாங்கள் போனது வெயில் ஆரம்பிச்சிடுச்சு, வெயில் டைமில் தான் போனோம். 11 மணிக்கு தான் போனோம். பார்த்திங்கன்னா மேலே போனோடனே நல்லா காற்று, நல்லா அமைதியாக இருந்தது. ஆனால் நாங்கள் போன நேரம் என்னமோ கோயில் ஏதோ பிரச்சனையாம். ஐயரு ரொம்ப நேரம் தேடிட்டு இருந்தோம். ஐயரு வருவாங்கன்னா அப்புறம் கால் பண்ணால் ஏதோ பிரச்சனைங்க, திறக்க முடியாது, நீங்கள் அப்படியே கும்பிட்டு போங்க சொல்லிட்டாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு வந்துட்டோம். கோயில் மேலே தான், இன்னும் கோயில் திறக்கல. சரி, அப்படியே பின்னாடி இங்கே பூ இருக்குது, அதை வீடியோ எடுக்கலான்ட்டு வந்துட்டோம். கோயில் பின்னாடி பாருங்கள், வியூ எவ்வளோ நல்லாயிருக்கு. கோயில் சுற்றி குன்று தான், குன்று மேலே தான் இருக்கிறாரு முருகர். ரொம்ப நல்லாயிருக்கு. கோயில் இன்னும் திறக்கல, வாங்க இப்போ என்ட்ரன்ஸில் போய் காட்டுறேன்.
இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் கோயிலோட என்ட்ரன்ஸு பாருங்கள். நான் இன்னும் கோயில் வந்து திறக்கல, மலை மேலே தான் நின்றுட்ருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. என்னென்னா இன்னும் நான் அந்த முருகரை பார்க்கல. பாருங்கள், வேல் இருக்குது, மயில் இருக்குது, கும்பிட்டுக்கோங்க. பூசாரி தான் பார்த்துட்ருக்கோம். வந்தாங்கன்னா சாமி கும்பிட வேண்டியது தான். இவர் தான் முருகர், ஆறுமுகம் சாமிக்கு. அவங்க பூசாரி என்ன சொல்லிட்டாங்கன்னா, கோயில் ஏதோ பிரச்சனையில் இருக்குது, அதனால் நாங்கள் இப்போ வரலம்மா, காலையில் தான் வந்துட்டு போயிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அது நாளைக்கு தான் ஏதோ பஞ்சாயத்து நடக்கும் போல். அதனால் நீங்களே பக்கத்தில் அவர் தான் மூலவராக இருந்தவர், அவருக்கே நீங்கள் அபிஷேகம் பண்ணிட்டு போங்க அப்படின்னாங்க. நாங்கள் உடனே தம்பி தான் எல்லாம் பண்ணாங்க. தம்பி தண்ணி எடுத்து எல்லாம் இருந்தது, எடுத்துகிட்டு வந்து நாங்களே பாருங்கள் எல்லாம் விபூதி எல்லாம் வச்சு விட்டோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நம்ம உள்ளே இருக்கிற மூலவரை தான் பார்க்கல, இவர் தான் ஃபஸ்ட்டு மூலவராக இருந்ததை சொன்னாங்க. இதெல்லாம் நான் தான் வச்சேன். ரொம்ப சந்தோஷம். நம்மளா போய் சாமிக்கு ஒரு அபிஷேக அர்ச்சனை பண்ணி கும்பிட்றது இன்னும் ரொம்ப சந்தோஷம். அதுக்கு நம்ம கொடுத்து வச்சுருக்கணும். இந்த வீடியோவோட ஸ்டார்டிங்கில் கோயிலில் ஏறும்போது ஒன்று நான் காட்டியிருப்பேன். இது ஏதோ கோயிலில் என்ன பிரச்சனைன்னு தெரில, ஏதோ பிரச்சனையில் போயிருக்கு. இது வில்லேஜில் மட்டும் இல்லை, சிட்டி சைட்லேயும் இருக்குது. அது என்னவோ தெரியல, சாமி அது மாதிரி பண்ணக்கூடாதுன்னு எனக்கு ஒரு இது. கோயில் நம்ம ஒரு நிர்வாகம் பண்ணுறோன்னா அங்கே இந்த மாதிரி பிரச்சனைங்கள்லாம் வராமல் சாமி கும்பிட்றது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.